யாக்கோபுக்கு சாபம் வேண்டாம், இஸ்ரவேலுக்கு மீறுதலும் வேண்டாம், கர்த்தரின் பட்சத்துல வந்துறேன்ட்டான். மோசே ஆண்டவர்கிட்ட சொல்லுதார், ஆண்டவரே கோபப்படாதீங்க, நான் என்னன்னு போய் பார்த்துட்டு வரேன்னு சொல்லி கீழே வந்தா இவங்க கண்டிஷனை பார்த்தோன்னு எல்லாம் அரையும் குறையுமா இருந்துச்சா? மோசே டென்ஷன் ஆயிட்டார். இப்ப மோசேக்கு பயங்கர கோபம், பயங்கர கோபம். இப்ப மோசே கோபப்பட்டு என்ன சொல்லுகிறார்? இந்த ஆமை தோத்திர பொற்கன்று குட்டியை செய்து மதுபானம் பண்ணி வெறித்து வஸ்திரத்தை அரைகுறையாக்கி ஆடிக்கொண்டிருக்கிற இந்த கூட்டத்துக்குள்ள கர்த்தரின் பட்சத்தில் நிற்கிறவன் யார் எப்படின்னு கேட்டார். ஏற்கனவே நம்ம ஆளு சாபத்தை தலையில சுமந்து என்னைக்கிடா ஒரு வாய்ப்பு கிடைக்கும், என் தலையை விட்டு சாபம் போகிறேன், என் குடும்பத்தை விட்டு சாபம் போகிறேன், என் பிள்ளைகளை விட்டு சாபம் போகிறேன், என் சரீரத்தை விட்டு சாபம் போகிறேன், என் பொருளாதாரத்தை விட்டு சாபம் போகிறேன், ஒரு நாள் என்னைக்கு வரும்னு காத்து கிடந்தான் பாரு. இவன் காதுல விழுது சத்தமா, என்ன சத்தம்? கர்த்தரின் பட்சத்தில் நிற்கிறவன் யார்? அவன் என்னிடத்தில் வரட்டும். அவ்வளவுதான். இத மாதிரி ஒரு ஆற்றுக்கால் இனி என்ன செய்யாது, கிடைக்காது. ஆமா, இத மாதிரி முன்வாருங்கள் என்று கூப்பிடுகிற ஒரு நாள் இன்னைக்கு கிடைக்காது. என்ன செய்தான் தெரியுமா? சிமியோன் மிஸ் ஆயிட்டார். லேவி என்ன செய்தார்? பட்டயத்தை கையில எடுத்துட்டு நான் இருக்கேன்னு ஓடியான்ட்டான். அல்லேலூயா. எப்படி? இப்ப நானு என்ன சொல்றேன், ஏமே லேவி, நீ உங்க அப்பா சபிச்சவே இல்லை. ஆமா. உங்க அப்பா சிதறுவேன்னு சொன்னாரு. ஆமா. உன்னை பிரிய பண்ணுவேன்னு சொன்ன. ஆமா. உன்னை எல்லாம் சாபத்தை சொன்ன. ஆமா. இப்போ நான் கர்த்தரின் பட்சத்துல வந்துடுறேன். நான் யாக்கோபின் பட்சம் அல்ல, நான் இஸ்ரவேலின் பட்சம் அல்ல, இனி நான் கர்த்தரின் பட்சத்துக்கு வந்துடுறேன். அல்லேலூயா. ஐயா, யாக்கோபின் பட்சம் இருந்தால் யாக்கோபினுடைய சாபம் வரும். இஸ்ரவேலின் பட்சம் இருந்தால் இஸ்ரவேலின் மீறுதல் எனக்கு வரும். அதனால யாக்கோபுக்கு சாபம் வேண்டாம், இஸ்ரவேலுக்கு மீறுதலும் வேண்டாம், கர்த்தரின் பட்சத்துல வந்துறேன். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்பனுக்கு பாரம்பரியம் வேண்டாம், பெரியப்பாவுக்கு பாரம்பரியம் வேண்டாம், நீங்க ரெண்டு பேரும் அங்கேயே கிடங்க, நான் கர்த்தர்கிட்ட வந்துடுறேன். அவ்வளவுதான். யாக்கோபு என்று சொன்னால் சாபம், இஸ்ரவேல் என்று சொன்னால் அங்கே மீறுதல் அங்க நடந்துட்டு இருக்கு. அப்ப அன்றைக்கு யாக்கோபு தந்த சாபமும் வேண்டாம், இன்னைக்கு அரைங்குறையுமா ஆடுது இந்த இஸ்ரவேலுக்கு மீறுதலும் வேண்டாம், எனக்கு யார் போதும்?
கர்த்தரின் பட்சம். கைகளை உயர்த்தி ஒரு அல்லேலூயா. எனக்காய் ஜீவன் விட்டவரே, என்னோடு இருக்க எழுந்தவரே, எனக்காய் ஜீவன்
விட்டவரே,
என்னோடு இருக்க எழுந்தவரே, என்னை என்றும் வழி நடத்துவாரே, என்னை கைத்தட்டி பாடுங்கனே.
வந்திடுவாரே,
என்னை என்றும் வழி நடத்துவாரே,
என்னை சந்திக்க
வந்திடுவாரே, இயேசு போதுமே. அருமை அருமை.
இயேசு போதுமே, போதுமே, எந்த நாளிலுமே
ஓ என் நிலையிலுமே
எந்த வாழ்வினிலே
இயேசு போதுமே. எனக்காய் ஜீவன் விட்டவரே, என்னோடு இருக்க எழுந்தவரே, எனக்காய் ஜீவன் விட்டவரே, என்னோடு இருக்க எழுந்தவரே, என்னை என்றும் வழி நடத்துவாரே, என்னை சந்திக்க வந்திடுவாரே, என்னை என்றோ
வழி நடத்துவாரே, என்னை சந்திக்க வந்திடுவாரே.
ஓ ஜீசஸ்
இயேசு போதுமே, போதுமே, இயேசு போதுமே,
போதுமே, எந்த நாளிலுமே என் நிலையிலுமே எந்த வாழ்வினிலே இயேசு போதுமே, எனக்கு இயேசு போதும். அல்லேலூயா. ஆமென். யாக்கோபில் பிரிவு, இஸ்ரவேலில் சிதறித்தல். எனக்கு யாக்கோபும் வேணாம், இஸ்ரவேலும் வேணாம், கர்த்தர் போதும்ட்டான். அல்லேலூயா. யாக்கோபில் என்ன கிடக்கு? பிரிவு. இஸ்ரவேலில் என்ன இருக்கு? சிதறுதல். அப்போ எனக்கு யாக்கோபில் இருந்தாலும் பிரச்சனை, இஸ்ரவேலில் இருந்தாலும் பிரச்சனை, ரெண்டு பேரும் வேண்டாம், எனக்கு யார் போதும்? எல்லாரும் வலது கரத்தை உயர்த்தி எத்தனை பேர் கர்த்தர் போதும்? அதனால தான் வந்தோம் தூத்துக்குடியில, கர்த்தர் போதும் சொல்லுங்க, கர்த்தர் போதும். இல்லைண்ணே, கர்த்தர் போதுமா இல்லையா? கர்த்தர் போதும். ஏ அவனை நம்பி இல்லை, இவனை நம்பி இல்லை, என்னை அழைச்ச அப்பனை நம்பி எனக்கு இயேசு போதும்ட்டான். ஒரு அல்லேலூயா சொல்றீங்களா? இப்ப சாபத்துல ஒரு சின்ன டேர்னிங், ஒரு மாற்றம் வருது பாருங்க. எப்படி வருது பாருங்கண்ணே, படிக்கலாமா? உபாகமத்தின் புஸ்தகம், ஜெபம் பண்ண போறேன். உபாகமத்தின் புஸ்தகம் பத்தாம் அதிகாரம் எட்டு ஒன்பது வசனங்கள்.
அக்காலத்தில்
உபாகமத்தின் புஸ்தகம் பத்தாம் அதிகாரம் எட்டு ஒன்பது வசனங்கள். ஆ ஆ
அக்காலத்தில் கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டியை சுமப்பதற்கும்
எப்படிங்க?
கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டியை சுமப்பதற்கும் இந்நாள் வரைக்கும் நடந்து வருகிறது போல.
இந்நாள் வரைக்கும் நடந்து வருகிறது போல கர்த்தருடைய சந்நிதியிலே நின்று
எங்க நின்று? கர்த்தருடைய சந்நிதியில் நின்று
அவருக்கு ஆராதனை செய்வதற்கும்
அவருக்கு ஆராதனை செய்வதற்கும்
அவர் நாமத்தை கொண்டு ஆசீர்வதிப்பதற்கும்
அவருடைய நாமத்தை கொண்டு ஆசீர்வதிப்பதற்கும்.
கர்த்தர் லேவியின் கோத்திரத்தை பிரித்தெடுத்தார்.
ஆ, அவ்வளவுதான். மகிமை இல்லை. என்ன நீங்க முறைச்சு பாக்குறீங்க? நல்லா இருக்குல்ல? உலகம் உன்னை எப்படி சொல்லுதுங்கல்ல. யாக்கோபு சொல்றான், எலே நீ பிரிஞ்சிருவான்றான். இஸ்ரவேல் சொல்றான், நீ ஏரியாவிலே இருக்க மாட்ட, செதறிடுவான். கர்த்தர் சொல்றார், இனி எங்க உடன்படிக்கை பெட்டி இருக்கோ அங்க நீ இருப்பேன்ட்ட. இதற்கு காரணம் என்ன? யாக்கோபும் வேண்டாம், இஸ்ரவேலும் வேண்டாம், ஆண்டவர் போதும்ட்டான். எத்தனை பேர் இன்னைக்கு ராத்திரியில இதை சொல்றியா? அல்லேலூயா. அந்த கோயிலை நம்பியும் நான் இல்லை, அப்பன் கோயிலை நம்பியும் நான் இல்லை, அம்மா கோயிலை நம்பி நான் இல்லை, சித்தப்பன் கோயிலை நம்பி நான் இல்லை, நான் இயேசுவை நம்பித்தான் இருக்கேன். இதை உங்களால சொல்ல முடியும்னா தலைக்கு மேல கைத்தட்டி ஒரு அல்லேலூயா சொல்லணும். அது நல்ல பிள்ளைக்கு அழகு. அல்லேலூயா. இப்ப என்னாச்சு? உண்மையிலே இவர் யாருன்னு சபிக்கப்பட்டவர் தானே. இப்போ நம்மளுக்கு என்ன டியூட்டி தெரியுமா? நம்மளுக்கு என்ன டியூட்டி? இப்பொழுது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்தாவியானவருடைய ஐக்கியமும் சிநேகமும் பாதுகாவலும் நம் அனைவரோடும் சகல பரிசுத்தவான்களோடும் இன்னும் இந்த சதா காலங்களில் உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. இவன் யாரு? இவன் யாருன்னு அப்பன் சொன்ன மவனை நீ நாசமா போயிருவேன். இவர் சொல்லுதா நீங்க எல்லாம் நல்லா இருப்பியான்ட்டான். சாபம் சுமந்தவன் கையில ஆசீர்வாதத்தை பாருங்க. நம்ம அப்பாவுக்கு அழகோ அழகு, நம்ம அப்பாவுக்கு அழகோ அழகு. அதுதான் ஐயா ஆண்டவர். இன்னைக்கு ராத்திரி எத்தனை பேர் சொல்லுங்க கர்த்தரின் பட்சம்னா? எத்தனை வசனம் படிச்சீங்க? எத்தனை வசனம் படிச்சீங்க?
எட்டாம் வசனம்.
நான் எத்தனை வசனம் எல்லாம் சொன்னேன்? எட்டு ஒன்பது சொன்னனா? அப்ப ஒன்பதையும் படிச்சிருங்க.
ஆகையால் லேவிக்கு அவன் சகோதரரோடே பங்கும் சுதந்திரமும் இல்லை.
ஆகையால் லேவிக்கு ஆ, அதனால தான் சொன்னார், இந்த பயலுக்கு சொத்துல இவனுக்கு பங்கே கிடையாது. ஆ, என்ன சொன்னார் பாரு. ஆ ஆ சொன்னபடி,
உன் தேவனாகிய கர்த்தர் அவனுக்கு சொன்னபடி கர்த்தரே அவனுக்கு சுதந்திரம்.
ஆமா, அவனுக்கு சொத்து சுகம் எல்லாம் நான் தான்டா.
ஆமென்.
ஏனே கொஞ்ச நாளைக்கு முன்னால நாசமா போவான்னு உன்னை கொடுத்தான்னு சொன்னாங்க. இப்போ ஏ ஆண்டவரே அவனுக்கு சொத்துடா, இதுக்கு மேல உங்களுக்கு என்ன வேணும்ன்றே.
அல்லேலூயா. இப்ப ஆசீர்வாதம் இருந்த இடத்துல என்ன இருக்கு? சரி, சாபம் இருந்த இடத்துல என்ன இருக்கு? பிரிவு இருந்த இடத்துல என்ன இருக்கு? ஆமா. அப்ப இந்த நிலைமைக்கு நானும் வந்துட்டோம்னா எனக்கு தலையில ஏன் கண்ட பயலுக்கு சாபத்தை நான் சுமக்கணும்? என் அம்மா சம்பாதிச்சானே, ஆத்தா சம்பாதிச்சானே, பாட்டி சம்பாதிச்சானே, பெரியப்பா சம்பாதிச்சானே, போக சொல்லவனே. நான் இப்போ பெரியப்பங்கட்சியும் இல்லை, சித்தப்பங்கட்சியும் இல்லை, அப்பங்கட்சியும் இல்லை, ஆத்தா கட்சியும் இல்லை, நான் கத்தன் கட்சி இல்லை. நான் யாருடைய பங்கு? நான் யார்கிட்ட இருக்கேன்? இயேசு. சொல்லுங்க இயேசு. சத்தமா சொல்லுங்க இயேசு. என்ன சத்தமா சொல்லுங்க இயேசு. அப்ப என் தலையில என்ன வரப்படாது? ஏ, ஒரு காலத்துல எங்கேயாவது எனக்கு ஆசீர்வாதம் கிடைக்குமான்னு ஏங்கி கொண்டிருந்த என்ன இப்ப கர்த்தர் எப்படி மாற்றினா? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. பைபிள் சொல்லுது, உங்களை ஆசீர்வதிக்கும்படி அழைக்கப்பட்டவர்கள் என்று அறிந்து நீங்கள் மற்றவர்களை என்ன செய்யுங்க? ஆசீர்வதிங்க. எம்மை தோத்துற உங்க பக்கத்துல இருக்க ரெண்டு பேரை கைப்பிடிச்சு பிளஸ் பண்ணனே. கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பார்னே, கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பார்னே, உங்க குடும்பத்தை ஆசீர்வதிப்பார்னே, உங்க குடும்பத்தை ஆசீர்வதிப்பார்னே. ஆனா ஒரு காலத்துல நம்மளை பார்த்து சொல்லிச்சு குடும்பம், இவன் குடும்பம் அழிஞ்சிரும், இவன் பிள்ளை அழிஞ்சிரும், இவன் வீடு அழிஞ்சிரும், இவன் பிசினஸ் அழிஞ்சிரும். ஆனா எந்த குடும்பத்தை பார்த்து அழியும்னு உலகம் சொல்லிச்சோ, இப்ப ஆண்டவர் சொல்ற, அழியிறது எங்கடா அழிகிறது, ஆசீர்வதிடா நீ. அல்லேலூயா. அதனாலதான் ஆண்டவர் சொல்ற, நீ ஒரு வீட்டுக்குள்ள போன உடனே அந்த குடும்பத்துக்கு என்ன சொல்லு? சமாதானம், ஆசீர்வாதம் சொல்லு. பாத்திரவான் இருந்தா நிக்கும், இல்லையா உன் கூட வந்துடும்னா. அதனாலதான் நான் எந்த வீட்டுக்குள்ள போனாலும் முதல்ல ஆண்டவரே இந்த வீட்டை ஆசீர்வதிக்கிறேன். அண்ணன் வீட்டுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரும்போதும் முந்தானத்து இதை மேல முதல்ல வேலை அதை தான் செய்து, ஆண்டவரே ஒரு வீட்டுக்குள் பிரவேசிக்கும் பொழுது இந்த வீட்டை ஆசீர்வதியும் என்று சொன்னீரே ஆண்டவரே, இந்த வீட்டை நான் மனதார ஆசீர்வதிக்கிறேன். அதுக்கப்புறம் தான் சாப்பாடு, அதுக்கப்புறம் தான் சாப்பாடு தந்தவங்களுக்கா ஜெபம். நான் ஆசீர்வதிக்கும் ஸ்ட்ராங்கா ஆசீர்வதிப்பேன். ஏன்? அவன் கேட்ச் பிடிச்சா அங்க நிக்கட்டும், அவன் மிஸ் பண்ணிட்டான்னா நமக்கு அது கிடைக்கட்டும். அல்லேலூயா. அண்ணே நீ பிடிச்சா நிக்கும், இல்லையா? ஏன்?